வணக்கம், welcome back to Thoothukudi Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கம்பு மாவு வச்சு நம்ம உருண்டை செய்ய போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான கம்பு உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கடாயில் ஒரு கப் அளவு கம்பு எடுத்துருக்கிறேன். இதை லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கைவிடாமல் கிண்டிக்கிட்டுருங்க. கம்பு வறுபட்டு வாசம் வரணும், அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் அதிகமாக வச்சோம்னா கருகிரும், அதனால் ஃப்ளேம் அதிகமாக வைக்காதீங்க. நம்ம கை எடுத்தோம்னா கம்பு கொஞ்சம் வெடித்து அது பாப்கார்ன் மாதிரி ஆகும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படின்னா நல்லா வறுபட்டு வாசம் வந்துடும், நல்லாவும் இருக்கும். இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றினதுக்கப்புறம் கடாயில் 15 பாதாம், 15 முந்திரி, 2 டீஸ்பூன் பொரிகடலை, 2 டீஸ்பூன் வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். இதையும் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இது 15 15 அப்படி தான் எடுக்கணும்னு இல்லை, உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. எல்லாமே நமக்கு உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. அதனால் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இது எதுவும் கருகிராமல் பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போவும் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. அது வறுபட்டதும் நம்ம கம்பை திரித்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பொரிஞ்சிருக்குன்னு. இதை இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிடுவோம். கம்பு முதல்ல நல்லா திரித்து எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு திரிச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் திரிக்கும்போது கொஞ்சம் குருணையாக இருந்த மாதிரி தான் இருக்கும். மிஷினில் கொடுத்தோம்னா நல்லா பவுட்ரு ஆகிடும். இப்போ மிக்சியில் தான் திரிச்சிருக்கோம். கம்பை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸை அதில் சேர்த்துடலாம். பல்ஸ் மோடில் வச்சு இதையும் திரித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இதையும் திரித்து எடுத்தாச்சு. இது கூட அரை கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கம்பு எதில் அளந்தீங்களோ அதே வச்சு வேணாலும் அளந்துக்கோங்க. ஒரு கப் கம்புனா அரை கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. 15 டேட்ஸ் சேர்த்துருக்கேன், அதையும் ஒரு அடி அடித்தாச்சு. இப்போ அது கூட நம்ம அடித்து வச்சுருக்க கம்பு மாவை சேர்த்து ஒரு அடி அடிச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்து அடிக்கும்போது எல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் ஆகிடும். இதை வேறு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். 2 டீஸ்பூன் நெய் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை மட்டும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இல்லை ஃபுல்லாக நெய்யிலேயே செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நெய்யை உருக்கி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து அதை ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம நெய் ஊற்றி செய்யும்போது அது கெட்டு போகாமல் ரொம்ப நாளுக்கு அது பாட்டுக்கு இருக்கும். காலேஜுக்கு ஹாஸ்டலுக்கு அப்படிலாம் கொடுத்து விட்றோம் அப்படின்னு சொன்னால் நம்ம நெய் ஊற்றி செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். தண்ணி தெளித்து செய்கிறீங்க அப்படின்னா நம்ம ஒரு வாரத்துக்குள்ளே காலி பண்ணிட்டா நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடணும்னு நினைக்காதீங்க, வெளியே வச்சே சாப்பிடுங்க. கம்பு நம்ம மிக்சியில் அடித்தா குருணையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மிஷினில் கொடுத்து திரித்து எடுத்துக்கோங்க. அதுனா கொஞ்சம் நல்லா நைஸாக இருக்கும்.
கம்பு ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சி. நம்ம இதில் டேட்ஸு, முந்திரி பருப்பு, பாதாம், வேர்க்கடலை, பொரிகளை எல்லாமே சேர்த்துருக்கோம். இது ரொம்பவே எனர்ஜியாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. டெய்லி ஒன்று சாப்பிட்டாலே போதும். இது ரொம்ப ஹெல்த்தியானது. நாங்கள் இப்போ கம்பு உருண்டை சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.